உங்களுக்கு தெரியுமா, அந்த காலத்துல இந்தியாவிலே திறக்கப்பட்ட மூன்றாவது மேம்பாலம் அதுதான். அன்றைக்கு டெல்லியில கூட மேம்பாலம் இல்லை, இருந்த ரெண்டும் பம்பாயில இருந்தது. 66 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டது 73இல். இன்றைக்கு 52 ஆண்டு கடந்து அண்ணா சாலையின் முக்கிய பாலமாக இருக்கிறது என்றால், கட்டுமானம் என்றால் கலைஞர் என்ற ஒரு பெரிய உயரத்தை தொட்டவர்.
இல்ல இல்ல, இப்படி நம் வீட்டிற்குள்ளேயே எல்லா அவலங்களும் நம் அனுமதியோடு வந்தபோது கலைஞர் எழுதிய இலக்கியங்கள் தான் தமிழையும் தமிழ் மக்களையும் நெறியோடும் வளமோடும் அழகாக வழி நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நம்மில் யாரும் மறக்க முடியாது.
கவிதை நீ கவிதை இல்லைன்னு சொல்லு, இலக்கணம் இல்லைன்னு சொல்லு, அதுல யாப்பு இல்லைன்னு சொல்லு, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. என் நாடும் மொழியும் உணர்வின்றி போகக்கூடாது என்கிற கொள்கை உடைய என்ற அந்த கொள்கை ஆசானைத்தான் இன்றைக்கு தமிழ் சமூகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
கலைஞர் அவர்கள் தான் ஆற்றிய மக்கள் பணியின் மூலம் தமிழர்களை தன் தோளில் சுமந்திருக்கிறார். ஆனால் தான் ஆற்றிய இலக்கிய பணியின் மூலம் இறுதி மூச்சு வரை தமிழை தன் நெஞ்சில் சுமந்திருக்கிறார் என்பதைத்தான் நாங்கள் சொல்ல வந்திருக்கோம். வாழ்க்கையில் எழுதியவர்கள் பலரும் அறிஞராகி இருக்கிறார்கள். ஆனால் எழுதுவதையே தன் வாழ்க்கையாக கொண்டதனால்தான் நம் கலைஞர் முத்தமிழ் அறிஞராகி இருக்கிறார்.
அருமை.
கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். பெண் அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டது. அவர் கையில் இருந்தது பேனாவா போர்வாளா? கலைஞரின் ஒரே கையெழுத்து மாறியது பெண்களினுடைய தலையெழுத்து.